அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் உதயமாகும் நாட்களிலே மிகவும் சிறந்த நாள் ஜும்மாவுடைய நாளாகும். அதில்தான் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அந்த நாளில்தான் அவர்கள் சொர்க்க தோட்டத்தில் தங்க வைக்கப்பட்டார்கள். உலக முடிவு நாளும் வெள்ளிக்கிழமைதான் ஏற்படும் என்றும் கூறியுள்ளார்கள். குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா கூறுகிறான், நம்பிக்கை கொண்டோரே, வெள்ளிக்கிழமையில் தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் அல்லாஹுவை நினைப்பதற்கு விரையுங்கள், வியாபாரத்தை விட்டுவிடுங்கள், நீங்கள் அறிந்தால் இதுவே உங்களுக்கு நல்லது. பின்பு தொழுகை முடிக்கப்பட்டு விட்டால் பூமியில் அலைந்து உங்களுடைய ரிசுக்கை, அல்லாஹுவின் அருளை தேடுங்கள், அல்லாஹுவை அதிகம் நினைவு கூறுங்கள் என்று ரப்புல் ஆலமீன் கூறுகிறான். இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான சிறப்புக்குரிய ஜும்மாவுடைய நாளில் என்ன அமலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்துள்ளார்கள், என்ன செய்ய வேண்டும், எந்த மாதிரியான அமல்களை செய்ய வேண்டும் என்று நபி அவர்கள் கூறியுள்ளார்கள் என்றால், முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவுடைய சுபுகுடைய தொழுகையில் எந்த சூறாவை ஓதுவார்கள் என்றால் அலிஃப் லாம் மீம் சஜ்தா சூறாவையும் இரண்டாவது ரக்காயத்தில் சூரத்து தஹ்ரையும் ஓதுவார்கள். இரண்டாவது அமல் ஜும்மாவுடைய நாளில் கௌஃப் சூரா ஓதுவது. யார் கௌஃபுடைய அத்தியாயத்தை ஓதுகிறாரோ அடுத்த ஜும்மா வரை அவருக்கு பிரகாசம் நீடிக்கப்படுகிறது, இன்னும் சகலவித குழப்பங்களிலிருந்து அவர் பாதுகாக்கப்படுகிறார் என்று நபி அவர்கள் கூறினார்கள். மூன்றாவது அமல் தூய்மையாகுதல். ஜும்மாவுடைய நாளிலே ஜும்மாவுடைய தொழுகைக்காக வேண்டி குளித்து தன்னிடமுள்ள நறுமணத்தை பூசி தன்னிடத்தில் உள்ள நல்ல உயர்ந்த ஆடையை உடுத்தி எண்ணெய் தேய்த்து இமாம் உரையாற்றுகிற பொழுது அதை மௌனமாக கேட்கக்கூடியவருக்கு அவருடைய பாவங்கள் ஒரு ஜும்மா முதல் அடுத்த ஜும்மா வரை ஏற்பட்ட பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. எனவே தூய்மையாகிக் கொள்ளுதல். நான்காவது முன்கூட்டியே மஸ்ஜிதுக்கு செல்வது. மஸ்ஜிதுக்கு முன்கூட்டியே செல்வக்கூடிய நன்மை என்ன? யார் பாங்கு சொல்வதற்கு முன்னால் மஸ்ஜிதை அடைகிறாரோ அவருக்கு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மை அல்லாஹ் தருகிறார். அடுத்து வரக்கூடியவருக்கு மாட்டையும், அதுக்கடுத்து வரக்கூடியவருக்கு ஆட்டையும் குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கிறது. எனவே ஜும்மாவுடைய நாளில் விரைந்து செல்வோம் மஸ்ஜிதுக்கு.
இன்னும் ஐந்தாவது அமல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிக அதிகமாக ஸலவாத் ஓதுவது. நபி அவர்கள் கூறினார்கள், சிறந்த நாளாகிய வெள்ளிக்கிழமை நாளில் அதில் என் மீது அதிகம் சலவாத்து சொல்லுங்கள், உங்களது சலவாத் எனக்கு எடுத்து காட்டப்படும் என்று கூறினார்கள். ஆறாவது அமல் துவா செய்வது. ஹதீஸிலே வந்துள்ளது, ஜும்மாவுடைய நாளில் ஒரு நேரம் உண்டு, அந்த நேரத்தில் அடியான் எதை கேட்குகிறானோ அல்லாஹ் அதை தருகிறான், துவாவை கபூல் செய்கிறான். எனவே அதிகமாக துவா செய்வது ஏழாவது அமல். ஜும்மாவுடைய பயானை, உரையை கேட்பது, அதை மௌனமாக அமைதியாக ஒருமித்த சிந்தனையோடு அதை கேட்பது. இதே போல் நம்முடைய ஜும்மாவுடைய நாளில் நாம் இந்த அமல்களை செய்து அதிக அதிகமாக நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹ் அது போன்ற அமலை உருவாக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தரட்டும். நம்முடைய ஒவ்வொரு நாளுடைய அந்த ஜும்மா, ஒவ்வொரு வாரத்திலும் வரக்கூடிய அந்த ஜும்மாவுடைய நாளை அமலை கொண்டு சிறப்பாக்கி கொள்வோம். அல்லாஹுடைய அதிக அதிகமான வெகுமதிகளை நாம் பெறுவோம். வல்ல ரஹ்மான் கிருபை செய்வானாகட்டும்.